இப்போ பெருமாள் முருகனுடைய 4 நூல்களை பற்றி இங்கே பேச இருக்கிறார்கள். முதல் நூலாக தோன்றாத்துணை என்கிற நூலை குறித்து கு. பவதாரிணி குணசேகரன் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இங்க இருக்கக்கூடிய ஆன்றோர்கள், சான்றோர்கள், சகோதர சகோதரிகள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவரையும் பணிந்து இந்த சிந்தனைக்குள் சொல்வதிக்க விழைகின்றேன். பெருமாள் முருகன் ஐயா அவர்களுடைய தோன்றா துணை என்ற நூலை பற்றி என் பார்வையை நான் பதிவு செய்யவிருக்கிறேன். இந்த நூல் ஒரு 22 கட்டுரைகளுடைய தொகுப்புங்க. நிறைய பேர் வாசிச்சிருப்பீங்க. நானும் ஒரு தொடக்க கால வாசகனா படிச்சு அதிலிருந்து எனக்கு என்ன தெரிஞ்சதோ அதை மட்டும் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த நூலை நான் படிக்க தொடங்கியது இந்த பின்னாடி இருக்கிற அட்டையிலிருந்து. இந்த அட்டையில் ஐயாவும் அவருடைய அம்மாவும் இருப்பது போல ஒரு படம் இருந்தது. இதுக்கு கீழே ஒரு சில வரிகள் இருந்தது. அந்த வரிகள், நகர வாழ்க்கையிலிருந்து தேவையானவற்றை தன்னோடு இருத்தி கொண்டு புதிதாக அமைந்த கிராம வாழ்க்கையில் தன்னை இரண்டர பொருத்தி கொண்டு நேரிட்ட பல சோதனைகளிலிருந்து விடுவித்துக் கொண்டு வாழ்ந்த ஒரு விவசாய குடும்பத்தின் தாயை மாறாத சித்திரமாக காட்டுகிறது இந்நூல் என்பதே அவ்வரிகள். இந்த வரிகளை படிச்சதுமே இதுல ஒரு புதுமை தெரிஞ்சுதுங்க. பொதுவா ஒரு 40-50கள்ல வாழ்ந்தவர்கள் பெரியவங்கன்னு சொன்னாலே கிராம வாழ்க்கையில் இருந்திருப்பாங்க, கிராமத்துல இருந்திருப்பாங்க. அவங்களுடைய மகன் மகள் இல்ல பேரன் பேத்தி எல்லாம் நகரத்துக்கு போயிருப்பாங்க. அப்புறம் பாட்டியை கூப்பிட்டுட்டு வந்திருப்பாங்க. பாட்டி வந்து நகர வாழ்க்கைக்கு தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டிருப்பாருன்னு நிறைய கதைகள் இப்படி நம்ம படிச்சிருக்கோம். ஆனா இந்த இடத்துலயே நகர வாழ்க்கையிலிருந்து தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு பிறகு புதிதாக அமைந்த கிராம வாழ்க்கையில் தன்னை இரண்டர பொருத்தி கொண்டுன்னு சொல்லும் போதே அங்க ஒரு புதுமை இருந்தது. இந்த புதுமையோடு என்ன அம்மாவுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வத்தோடு இந்த நூலுக்குள் சென்றேன். என்னுடைய ஆர்வத்திற்கு மேலும் ஆர்வம் சேர்ப்பது போல அணிந்துரை அமைந்தது. இந்த அணிந்துரையை எழுதியிருப்பது பெருமாள் முருகன் ஐயா அவர்களுடைய மனைவி எழிலரசி அம்மா. இந்த அணிந்துரையை படித்து முடிச்சதுமே தெரிஞ்சது, அம்மா ஒரு நல்ல அம்மா மட்டும் கிடையாது, சிறந்த மாமியார், அதை விட நல்ல பாட்டி என்பது தெரிந்தது. ஆனா இதுல ஆச்சரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மகன் அம்மாவை பற்றி எழுதுவது சரிதான், ஆனா ஒரு மாமியாரை பற்றி எழுதப்பட்ட நூலுக்கு மருமகள் அணிந்துரை எழுதியிருப்பது எனக்கு மேலும் வியப்பு சேர்த்தது. இதை முன்னுரையில ஐயாவை பதிவு செஞ்சாரு. மகன் போற்றும் தாய் இயல்புதான், மருமகள் மெச்சும் மாமியார் அரிதல்லவா? அந்த அரிதை படித்தவுடன் தான் ஆச்சரியம் கூடியது. பிறகு இந்த நூலுக்குள் நுழைந்தேன். இந்த நூலை ஐயா முதல்ல தலைமை உரையில சொன்னது போலவே அம்மா போனதுக்கு அப்புறம் தோன்றா துணைன்னு ஒரு கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரை காலச்சுவடு இதழ்ல வெளிவந்தது. பிறகு காற்று வழி பயணம் இன்னொரு கட்டுரை, அது உயிரெழுத்து இதழ்ல வெளிவந்தது. இந்த இரண்டு கட்டுரைகளும் அடித்தளமாக அமைய பிறகு எழுதப்பட்டவை தான் அந்த முன்னாடி இருக்கிற 20 கட்டுரைகள். சரி, அந்த அடித்தளத்தையே முதல்ல பார்ப்போம்னு சொல்லி முதல்ல படிச்சது தோன்றா துணை 21வது கட்டுரை. அந்த தோன்றா துணையை படிக்கும்போது அது அம்மாவை பற்றிய நினைவுகளை பகிர்வதோடு மட்டும் இல்லாமல் நிறைய செய்திகள் அங்கங்க தொட்டுட்டு போச்சு. தோப்பா ஐயாவுடைய சில கட்டுரைகள் எல்லாம் நம்ம படிக்கும்போது ஏதாவது ஒரே ஒரு சொல் தாங்க இருக்கும். அந்த சொல்லை குறிப்பிட்டு அந்த சொல்லிலிருந்து ஒரு மிகப்பெரிய வரலாறையே அவர் நம் கண்முன் நிறுத்தி விடுவார். படிச்சிருப்போம். அதே மாதிரி இந்த இடத்துல அம்மாவோட பேரை வச்சு அவங்க எப்ப பிறந்தாங்கன்னு ஐயா சொன்னாரு. இப்ப எங்க பாட்டிகிட்டயே நான் கேட்டேன், பாட்டி நீங்க எப்ப பிறந்தீங்கன்னு கேட்டா, எனக்கு வருஷமெல்லாம் தெரியல சாமி, எங்க வீட்டுல இருந்து கிழக்கால 3 வீடு தள்ளி ருக்மணின்னு ஒரு அக்கா பிறந்துச்சு, அந்த அக்கா பிறந்து 8வது நாள் நான் பிறந்தேன்னு சொல்லுவாங்க. எந்த ருக்மணி அக்காவை எப்படி கண்டுபிடிச்சு எந்த 8வது நாளுன்னு பாக்குறது. ஆனா ஐயாவுடைய அம்மாவும் எந்த ஆண்டு பிறந்தாருன்னு தெரியல. ஐயா சொல்றாரு, ஏன் அவங்களுக்கு ஒரு 25 வயது இருக்கும் போது நான் பிறந்திருப்பேன். இந்த கட்டுரை எழுதும் போது அவருக்கு 42 வயது. அப்ப 25 42 சேர்க்கும் போது அம்மாவுக்கு ஒரு 72 வயது இருக்கும் அப்படின்னு 25 42 சேர்க்கும் போது 72 வயது இருக்கும் சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் 47, அப்ப 72 வயது இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அம்மாவுடைய பெயர் பெருமாயி. பொதுவா புரட்டாசி மாதத்துல பிறந்தவங்களுக்கு தான் பெருமாள் பெருமாயி என்னெல்லாம் பேர் வைக்கிறது உண்டு. அதனால அம்மாவும் புரட்டாசி மாதத்துல தான் பிறந்தவங்கன்னு அந்த கட்டுரையை தொடங்கினார். இது ஒரு வகையில் ஒரு ஆய்வுக்களத்தை முன்வைத்து அந்த கட்டுரையை தொடங்கியது போல இருந்தது. அதை படிச்சு காற்று வழி பயணத்தையும் முடிச்சு நிலா அழைப்புக்கு போயாச்சு. இப்ப நிலா அழைப்புங்கிறது முதல் கட்டுரை. அங்கிருந்து அந்த இனிமை தொடங்குகிறது. கட்டுரைன்னு படிக்கும் போதே நிறைய தரவுகளுடைய கூட்டு கட்டுரைங்கிற மாதிரி நம்ம பார்த்திருப்போம். ஆனா இங்க தரவுகள் மட்டும் இல்லைங்க, எல்லாரும் கவனிக்க மறுத்த விஷயங்களுக்கு வெளிச்சம் காட்டி இதை பாருங்கன்னு எடுத்து சொன்னது போல இருந்தது. ஒவ்வொரு கட்டுரையிலையும் அப்படி நிறைய நிகழ்வுகளை நம்ம பதிவு பண்ணிட்டே போலாம். உதாரணத்துக்கு ஒரு நுணுக்கமான செய்தி நான் சொல்றேன். அம்மா சமையல்ல கெட்டிக்காரங்க. சரி, சமையலை பற்றி குறிப்பிட்டிருந்தால் அது இயல்புதான், எல்லாரும் யூகிக்கிற ஒரு விஷயம். ஆனா விறகெரிப்பதை பற்றி சொல்லி பிறகு அம்மாவுடைய சமையலை பற்றி பதிவு செய்தார். சரி, இந்த விறகெரிக்கிறதுல என்ன இருக்குன்னு கேட்டா, அம்மா தேர்ந்தெடுக்கக்கூடிய விறகுகள் அதிகம் புகை வெளியிடாதவையாக இருக்கும். அந்த விறகுகளை வைத்து அதிகமா புகை வராதான். அதே நேரத்துல முதல்ல எரிக்க ஆரம்பிக்கும் போது விறகுலே எடுத்துன்னு தீ வைக்க முடியாது இல்லைங்களா? அப்போ இந்த தென்னை அல்லது பனையினுடைய பன்னாடை, அதாவது இந்த சிறு அந்த ஓலை மாதிரி இருக்கும். அந்த பன்னாடையை வைத்து முதலில் தீப்பற்ற வைத்து பிறகு அதன் மீது அந்த விறகுகளை வைத்து காற்று புகுவதற்கு சரியாக இடைவெளி விட்டு அம்மா அடுப்பேற்றுவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 4 விறகு வச்சா போதும், பக்கத்துல நிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த 4 விறகும் நின்று எரியும். நின்று எரிஞ்சதுக்கு அப்புறம் தணல் உருவாகும். அந்த தணலை பயன்படுத்துவதில் அம்மா கெட்டின்னு இன்னொரு செய்தியை சொல்றாரு. எப்படின்னா, முதல்ல சோறு வைப்பாங்க, அந்த சோறு தீயிலேயே வெந்து போயிடும். வெந்ததுக்கு அப்புறம் தணல் இருக்கும் இல்லைங்களா, அந்த தணல்லையே சோறு பொடிஞ்சு போயிடும், கஞ்சி வடிக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொன்னார். குழம்பு வச்சா காய்கறி அந்த தீயில பாதி வெந்து போயிடும், பிறகு அந்த தணல் இருக்கும், அந்த தணலில் மீதியும் வெந்துவிடும். இப்படி தணலை பயன்படுத்துவதில் அம்மா கெட்டின்னு சொல்லிட்டு வயசானவங்களுக்கெல்லாம் ஒரு கைப்பக்குவம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கைப்பக்குவத்துக்கான சில காரணங்களை சொல்றாருங்க. வெண்டைக்காய பருப்புல போடக்கூடாது, அவரைக்காய சாம்பார்ல போடக்கூடாது, பருப்பு கடையிலுக்கு வரமிளகா தான் பயன்படுத்தணும், பச்சை மிளகா ஆகவே ஆகாது. கடலெண்ணெய் நல்லெண்ணெய் இல்லாம கூட சமைச்சிடலாம், ஆனா விளக்கெண்ணெய் இல்லாம சமையலே கிடையாது. பருப்பு பொங்கும் போது 2 சொட்டாவது விளக்கெண்ணெய் ஊத்தணும், விளக்கெண்ணெயில தான் வெங்காயத்தை வதக்கணும்னு இத்தனை கைப்பக்குவங்களையும் இந்த கட்டுரையில பதிவு செஞ்சிருக்கிறாருங்க. இதை படிச்சதுக்கு அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, கம்பஞ்சோற்றுக்கு பருப்பு குழம்பும் கூட்டுச்சாறும் வைத்தால் அத்தனை ருசியாக இருக்கும். சரி, களிக்கு பருப்பு தான் இணை, அது என்ன பருப்பு? அவரை பருப்பு தான் இணை. அதை விட்டுட்டோம்னா பண்ணைக்கீரை இல்லைன்னா துமிட்டிக்கீரையினுடைய கடைசல் தான் இணை. நெல்லுச்சோற்றுக்கு எந்த குழம்பு ஊத்தினாலும் பரவாயில்ல, எல்லா குழம்புக்கும் சின்ன வெங்காயம் தான் ருசி சேர்க்கும். சின்ன வெங்காயம் இருந்தா எங்க அம்மா அத்தனை ருசியா சமைச்சிருவாங்க, அத்தனை விஷயங்களை படைச்சிருவாங்கன்னு எழுதியிருக்கிறார். இது எல்லாத்தையும் படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, கம்பஞ்சோறும் களியும் கொத்தவரங்காய் பொரியலும் இவ்வளோ சுவையா இருக்குங்கிறது இந்த கட்டுரையை படித்த பின்புதான் எனக்கு தெரிந்தது. அடுத்து இதே போல் நிறைய செய்திகளை பதிவு செய்து கொண்டே இருந்தார். அம்மா ஒரு விவசாய வாழ்க்கையை அடிப்படை பின்னணியாக கொண்டவர். ஒரு விவசாய குடும்பத்தில் வாழ்ந்து வந்தவர். அந்த விவசாய குடும்பத்தில் நிறைய செய்திகள் இப்படி செஞ்சாங்க, இதெல்லாம் விதைச்சாங்க, அறுவடை பண்ணாங்கன்னு இருந்ததுங்க. ஆனா எதையுமே பொருத்தி பார்க்க முடியல. ஏன்னா நான் பிறந்ததுல இருந்து யாரும் விவசாயம் செஞ்சதை பக்கத்துல இருந்து பார்த்ததில்லை. ஆனா இந்த நூலில் நான் கச்சிதமாக பொருத்தி பார்த்த ஒரு வரி இருக்கிறது. புலம்பிக் கொண்டு அவசரத்திற்கு அம்மா அரிசியும் பருப்பும் சோறாக்கினார் என்பதே அந்த வரி. இந்த வரியை தான் என்னால் மிகச்சிறப்பாக பொருத்தி பார்க்க முடிந்தது. பிறகு முறுக்கு சுடுவதை பற்றி ஒரு கட்டுரை இருக்கிறது. முறுக்கு சுடுறதை பத்தி எல்லாம் நான் சொல்லலைங்க. முறுக்கு சுடுறதை ஆரம்பிக்கும் போது எங்க மாவரைக்கிறதுல இருந்து ஆரம்பிக்கலாம். ஆனா அந்த கல்லை எடுத்து காய வச்சு எண்ணெயை செக்குல ஆட்டுறதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். சரி, கல்லை எப்படி தொளிக்கிறதுன்னு பார்த்தா அதற்கு ஒரு கல்லை தொளிப்பதில் அம்மா கெட்டிக்காரின்னு சொல்லி மறுபடியும் ஆரம்பிக்கிறார். என்னன்னா, கல்லையை ஒரு நேரத்துல 2 கல்லை தொளிப்பாங்க. எப்படி தொளிப்பாங்க? அதாவது வலக்கையில ஒரு கல்லை எடுத்து அதை வாயோட முன்பல்ல வச்சு தொளிச்சு அப்படியே கீழே கொட்டுறது. அதே நேரத்துல இடக்கையில இன்னொரு கல்லையை தட்டி அப்படியே கீழே கொட்டுறது. இப்படி செஞ்சா ஒரே நேரத்துல 2 கல்லை தொளிக்கலாம். ஆனா எங்க அம்மா ஒரு நேரத்துல 3 கல்லை தொளிப்பாங்க.
அந்த வித்தை எங்கள் யாருக்கும் கைவராத வித்தை என்று பதிவு செய்திருந்தார். அது எப்படி? வலக்கையில் ஒரு கல்லை எடுத்து கையால தொளிச்சு மறுபடி போடுறாங்க, இடக்கையில ஒரு கல்லை தொளிச்சு போடுறாங்க. இந்த நேரத்துல அம்மாவுக்கு இடக்கை தான் எல்லாத்துலயும் எளிமையா வேலை செய்யும். அதனால அந்த இடக்கையில் மற்றும் ஒரு கல்லையை தூக்கி போட்டு அதை வாயால் பிடித்து தூக்கி போட்டு வாயால் பிடித்து அதை அவர் தொளித்து போடுவார் என்று பதிவு செய்திருந்தார். இப்ப கல்லை தொளிக்கிறது வரைக்கும் நான் சொல்லிட்டேன். இப்படி தொளிச்சு கல்லையை எடுத்துட்டு போய் எண்ணெயா செக்கில ஆட்டி எண்ணெய் ஆட்டணும்னு உடனே சமைக்க முடியாதுங்க. நடுவுல நிறைய விஷயங்கள் இருக்கு. கோயிலுக்கு கொண்டு போகணும், விளக்கேற்றணும், இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதற்கு எண்ணெய் வைபவம் என்று அவரே பெயர் வைத்திருக்கிறார். அந்த எண்ணெய் வைபவம் எல்லாம் முடிந்த பிறகு முறுக்கு சுட்டிருக்கிறார்கள். முறுக்கு சுடுவது ஒரு மிகப்பெரிய கதையாக இருக்கிறது. காலை 3 மணிக்கெல்லாம் அதிகாலையில் எழுந்து முறுக்கு சுட்டு வைத்திருக்கிறார்கள். இப்படி இந்த கடலை தொளிப்பதை வரை நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் முறுக்கு சுடுறது வரை படிச்சு பாருங்க. அந்த முறுக்கின் சுவை வாழ்நாள் முழுவதும் மறக்காது. அதே நேரத்தில் இன்னொரு செய்தி, அந்த கட்டுரையில மட்டும்தான் அம்மா ஏன் இப்படி பண்ணாங்கன்னு கொஞ்சம் வருத்தமா இருந்ததுங்க. அது என்ன கட்டுரைனா, அவர் தான் எனக்கு சாமிங்கிற கட்டுரை. அவர் தான் எனக்கு சாமி, என் சாமி. இந்த கட்டுரையில் ஐயாவுடைய அப்புச்சியை பத்தி பேசியிருக்கிறாங்க. அதாவது அம்மாவோட அப்பா. இப்படி பேசும்போது என்னாச்சு, அப்புச்சிக்கு 2 பெண்கள்ங்க. அம்மாக்கு சின்ன வயசுலயே அம்மா இறந்துட்டாங்க. அப்புச்சி தான் வளர்க்குறாரு. ஆனா பெருசா கவனிச்சுக்கல. இருந்தாலும் அப்புச்சிக்கு 2 மகள்கள், பெரிய அக்கா, சின்னவங்க நம்ம அம்மா. இப்படி இருக்கும்போது ரொம்ப வயசாயிருச்சு அவருக்கு. அவர் எங்க இருக்கிறாருன்னு கேட்டா எங்கேயுமே போய் பார்க்க முடியாது. ஏதாவது வாரச்சந்தைகளுக்கு, இங்க ஒரு வாரச்சந்தையில ஒரு நாள் வெங்காயம் வித்திருப்பாரு, இன்னொரு நாள் இன்னொரு வாரச்சந்தையில பார்க்கலாம். இப்படிதான் அவர் பார்க்க முடியுது. எங்க தங்கி இருக்கிறீங்கன்னு கேட்டா ஒவ்வொரு நாளும் நான் இங்க இருக்கிறேன் இங்க இருக்கிறேன்னு ஒவ்வொரு இடத்த சொல்றாரு. இப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் அப்புச்சிக்கு வயசாயிருச்சு. இங்க வீட்டுக்கு வராரு. என்னைக்குமே வீட்டுல தங்காத அப்புச்சி இங்க தங்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதே நேரத்துல இப்படி தங்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் தங்கலாம்னு நினைக்கும் போது அம்மா உடனே கோவத்துல சொல்றாங்க, நீ எதுக்கு இங்க தங்குற, உனக்கு சோறு போட முடியாதுன்னு அப்படியெல்லாம் திட்டுறாங்க. இப்படி திட்டுறாங்க. ஆனா வந்து அம்மாவுடைய கணவர் அப்பாவுக்கு மட்டும் என்ன சொல்றாருன்னா, இல்ல வேண்டாம், வயசாயிருச்சுல, அவர் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அம்மா விடவே இல்லை. தினம் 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 திட்டிக் கொண்டே இருக்கிறார். அதுல சில உரையாடல்களை ஐயா பதிவு செய்திருக்கிறார். அவர் இருந்தா நீ, அம்மா சொல்றாங்க, அவர் இருந்தா நீயே சோறு வடிச்சு கொட்டு, நானெல்லாம் ஒரு கை அரிசியும் சேர்த்து போட மாட்டேன், ஒரு பிடி சோத்தையும் போட்டு கொடுக்க மாட்டேன், அந்த மான குறைச்சல் எனக்கு வேண்டாம் அப்படின்னு அம்மா பேசுறாங்க. இப்படி ஒரு வார்த்தை இல்லைங்க, நிறைய உரையாடல்கள் இதுலயே குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி பேசிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவருடைய அப்பா இருக்காங்க பாத்தீங்களா, அம்மாவுடைய கணவர், அவங்க மருமகன் மட்டும் மாமனாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கிறாரு. இல்ல இல்ல அவர் இங்கதான் இருப்பாரு, நீ சோறு போடாட்டி பரவாயில்ல, என் பங்கு சோறு அவர் சாப்பிடுவாரு, நான் இருந்தா சாப்பிடுறேன், இல்லைன்னா பட்டினி கிடக்கிறேன்னு அவரு இப்படி சப்போர்ட் பண்ணிட்டே பேசிட்டு இருக்கிறாரு. இப்படியே கொஞ்ச நாள் போகுங்க. ஆனா சோறு போட மாட்டேன்னு சொன்னாலும் அம்மா சமைச்சு வச்சிருவாங்க.
சமைச்சு வச்சுட்டு அவர் சாப்பிடும் வரை எதுவுமே பேச மாட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சு பெரிய ஏப்பம் விடுவாரு பாருங்க. அப்போ அன்னைக்கு எல்லா சொத்தையும் சாப்பிட்டு ஏப்பம் போட்டா இப்போ ஏன் சாப்பாட்டையும் சாப்பிட்டு ஏப்பம் விடுறீங்களான்னு சொல்லி மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு பதிவு செய்திருந்தார். இப்படி பார்க்கும்போது எல்லா விஷயத்தையும் ரொம்ப பக்குவத்தோடு பதிவு செய்த, பக்குவத்தோடு கையாண்ட அம்மா ஏன் அவங்க அப்பா மட்டும் இப்படி பேசிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு வருத்தம் ஏற்பட்டுச்சு. ஆனா இந்த எல்லா வருத்தத்திற்கும் விடையாக இந்த கட்டுரையினுடைய கடைசி பக்கம் அமைந்தது. இந்த கட்டுரையின் கடைசி பக்கத்தில் அவர் பதிவு செய்திருந்தார், அப்பனின் வாயிலிருந்து வரும் என்று ஊரார் எதிர்பார்த்திருந்த வார்த்தைகள் எல்லாம் என் அம்மாவின் வாயிலிருந்தே வந்தன. பொதுவா மருமகன் தான் சொல்லியிருக்கணும், நான் வாய்ப்பே கொடுக்கலையே, எல்லா நிமிஷமும் அம்மா பேசிட்டு இருந்தா மருமகன் எங்க சொல்றது, சப்போர்ட் பண்றதுக்கு மட்டும்தான் வழி இருந்தது. அப்ப அப்பாவின் வாயிலிருந்து வரும் என்று ஊரார் எதிர்பார்த்திருந்த வார்த்தைகள் எல்லாம் என் அம்மாவின் வாயிலிருந்தே வந்தன. ஊரார் என்னவெல்லாம் சொல்லக்கூடுமோ அனைத்தும் அம்மாவின் வாயிலிருந்தே வந்தன. யாருக்கும் சிறு வாய்ப்பையும் அளிக்கவில்லை அம்மா என்று பதிவு செய்திருந்தார். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு நாள் அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுங்க. வயிற்று புண்ணு ஏற்பட்டது. அப்ப அறுவை சிகிச்சைங்கிறதெல்லாம் ரொம்ப அபூர்வம். அப்பாவுக்கு சிகிச்சை செய்யலான்னு மருத்துவமனையில இருக்கிறாங்க. அந்த நேரத்துல தாத்தா அப்புச்சி வந்து எப்பவுமே டீ கடை பக்கத்துல அதிகமா இருக்கிறது உண்டு. டீ கடையில இருக்கும்போது வந்து கேட்டிருக்கிறாங்க, என்னங்க ஆச்சு உங்களுடைய மருமகனுக்குன்னு கேட்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, எந்திரிச்சு, அவர் தான் என் சாமி, அவர் நல்லா பொழைச்சு வந்துடணும்னு சொல்லியிருக்கிறார். இப்போ அவர் என் சாமி, வேலைக்கு ஒரு கை அரிசி எனக்கு போடுற அவரு தான் என் சாமி, ஒரு குறையும் இல்லாத எந்திரிச்சு வந்துடணும், என் சாமிக்கு எதுனா ஒண்ணுனா அப்பவே என் உசுரையும் மாய்ச்சிக்குவேன் அப்படின்னு தாத்தா சொன்னாரு. இந்த கட்டுரையினுடைய கடைசி வரி மிக அழகான வரிகள். இருக்கும் வரை என் அப்பனையே சாமியாக கும்பிட்டார் அப்புச்சி. இருக்கும் வரை என் அப்பனையே சாமியாக கும்பிட்டார் அப்புச்சி. ஆனால் அப்பனை சாமியாக்கியவர் என் அம்மாதான் என்று அந்த கட்டுரையை முடிக்கிறார். நிறைவா இப்படி சொல்லி நான் முடிக்கிறேன். அம்மாவுக்கு சின்ன வயசுல இருந்து நிறைய கவலைகள் இருந்தது, நிறைய இடர்பாடுகளை தாண்டி வந்தார். அதாவது சின்ன வயசுலயே அம்மா இறந்துட்டாங்க, அப்பா சரியா கவனிச்சுக்கல, இன்னும் திருமணமானதுக்கு அப்புறமும் நிறைய கஷ்டம் இருந்தது. 15-16 வயசுல ஒரு பெரிய குடும்பத்தோட மூத்த மருமகளா போய் நிறைய சிக்கல்களை சந்திக்க வேண்டியது இருந்தது. அப்பாவும் சின்ன வயசுல கணவரும் விட்டுட்டு போனாரு. இப்படி நிறைய சிக்கல்களை சந்தித்தார்கள். இந்த சிக்கல்கள் எல்லாம் ஒரு தடைகள். ஆனால் காலம் நடந்து கொண்டே இருந்தது. இந்த எந்த சிக்கலுக்கும் காலம் நிக்கல, காலம் நடந்து கொண்டே இருந்தது. ஆனால் அம்மா ஓடிக்கொண்டே இருந்தார். அவரு எந்த தடைக்கற்களையும் பார்த்து நிற்கவே கிடையாது. இயக்கம்தான் அம்மா என்ற ஐயாவின் வரிகளோடு நிறைவு செய்கிறேன். நன்றி.